தலை வணக்கம்.
ஏ
வாங்க வாங்க தலை.
ஹலோ பாசே, வணக்கம் பாசே.
என்ன முத்து, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் பாசே.
வணக்கம் தல. கொஞ்சம் நாளாச்சு ஏரியாவுக்குள்ள நான் வர்றதில்ல, ஓவர் சவுடால இருக்கேன்.
ஏ இவருக்கு யாரையா ரவுடி கெட்டப்பு போட்டு விட்டது?
யாருமா அவரு?
இந்த ஆளா உங்களுக்கு தெரியாது? அட இந்த ஆளா உங்களுக்கு தெரியாது?
யாரு? ஏய்
போட்டு அறுத்து புரியா அறுத்து போய் அங்கே நில்லு, போ போ. என்ன ஐயா இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
டென்ஷன் பார்ட்டி. வணக்கம் தல, நான் பார்த்துக்கிறேன். வேண்டாம், பற்ற வச்சா தீர்ந்துவோம். 15 நாளாக வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை.
ஆமா, இதை வச்சு ஒரு மாசம் இன்னும் ஓட்டணுமா இல்லையா?
எக்கனாமிக்கு சும்மா கிடையாது, செலவு என்ன?
ரவுடி மோர கடையை பார்த்தீங்களா இல்லையா? செலவு பண்ணாத ரவுடி.
ஏய் ஜாமான உருவன்னு வச்சுக்க, டக்குன்னு போட்டு விடுவேன்.
சாமா இருக்கா? யார் இவரா?
இந்தாம்மா, ஏமா யாரை பார்த்து என்ன கேட்குற?
ஆ ஆ என்னப்பா?
சொல்லு மாப்பிள.
ஜாமா இருக்குதா? இருக்கவும் தானே உருவுறேங்கிறாரு.
அட அவர் நல்லா தள்ள, அங்கிட்டு தள்ளியா நீனு. இவருக்கு எங்கப்பா ஜாமான் இருக்கு? அப்பையில இருந்து பாத்துக்கிற ரவுடி ரவுடி ரவுடின்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, யாருன்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஏமா ஏமா
அந்த ரவுடி ரவுடியை கூட்டிட்டு வந்தேன்னு சொன்னீங்கல்ல, யாருன்னே சொல்ல மாட்டேங்க.
அப்ப இல்லையா?
யோ தள்ளி போய் நில்லையா?
யோ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஓரமா.
அப்பையில இருந்து ஒரு ஆமா ரவுடின்னு சொன்னீங்கல்ல, கூட்டிட்டு வந்து கூட்டிட்டு வந்தீங்க, யாருன்னே சொல்ல
ஆமா
ஏய் நான்
அடிச்சு மூஞ்சி போல பேசுறேன்.
பாசே பாசே, நீங்க சொல்லுறீங்களா நான் சொல்லுவா?
யோ லூஸ் அப்பா, நான் சொல்றதே நீ கேட்க மாட்டேங்கிற. ஆமா ரவுடினா யார்? யா ரவுடிய கூட்டிட்டே வர மாட்டேங்கிறீங்க.
அந்த வந்திருக்காரு பின்னாடி.
ஏய் நான்
இந்தாம்மா,
அப்பா
தாம்மா ரவுடி.
அம்மா அட
மாமா ரவுடிய நீங்க கூட்டிட்டு வந்தீங்களா
இல்ல இல்ல,
அவர்தாம்மா
இல்லையா?
நெஞ்சில கை வச்சதுனால தலை சும்மா இருக்கு.
ஐயோ யாரு யாருக்கு
இதே
ஏய்
தலைய வலிக்குது?
இதே மூக்குல கைய மூஞ்சில கைய வச்சு பாருமா.
பாரு.
ரவுடின்னு சொல்றாங்க, அப்புறம் யாரு யாருங்கிற?
யோ நீ அப்பல இருந்து சொல்லிக்கிற, யாரு யா ரவுடி?
எங்க நீ
இந்தம்மா
ஏய் யாரு ரவுடி?
நான் தாங்கிறேன்ல அப்புறம்.
வைத்தா.
ஏய் நான் தான்.
சரி, என் மகன் உண்மையானா நீ மூஞ்சில கையை வச்சு பாரு பாப்பா.
யாரு
நீ சரியான பொம்பளை பிள்ளை.
ஏய் பேசாம இரு, ஒன்னும் பேச வேணாம். நான் தான் ரவுடி, நான் தான் ரவுடின்னு வம்பா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
யார் நீ ரவுடியா?
ஹலோ ஹலோ, இந்தம்மா, அதான் இந்தம்மா.
தென்பாண்டி சீமையில தேரோடும் வீதியில மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
மான் போல வந்தவனே யாரடிச்சாரோ யாரடிச்சாரோ
வளரும்
பெறையே தேயாதே இனியும்
தேயாது.
கையெல்லாம் ஆட்டி
அழுகு தாங்கா.
மூடுறா, நான் அழுதுகிட்டே இருக்கேன். என்ன என்ன மயிருக்கிட்ட அழுகிறேன்? என் லைஃப்ல எவ்வளவு செருப்படி, எவ்வளவு விளக்கமாத்தடி, இதுக்கெல்லாம் அஞ்சு ரவுடியா வாழ முடியுமா?
இதே வேலை திரிவார் போல. ஏய் யாரு ரவுடின்னே சொல்லாம பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்பல இருந்து.
ரவுடினா 4 இடத்துல அடி வாங்கணும், 4 இடத்துல அடி கொடுக்கணும்.
யாருக்கு அடி கொடுக்க போறீங்க?
அடி கொடுத்துக்கிட்டே இருக்க முடியுமா? சில இடத்துல வாங்கிட்டு ஆகணும்.
இப்ப அடிப்பீங்களா நீங்க?
சட்டைனா சட்டை சட்டை கிழியாம இருக்குமா? சண்டையில
சண்டைனா
கிழியத்தான் செய்யும். உன்னை பொம்பளை பிள்ளையாச்சுன்னு உன்னை டச் பண்ண யோசிக்கிறேன்.
இல்லைன்னா நேரம் கிழிச்சிருப்பாரு.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ? ஏ என்ன பண்ணிடுவ?
இங்கே
ஏ என்ன பண்ணிடுவேன்ற?
பேசுவியா? போய் பெரிய ஆளு யாரையாவது கூட்டிட்டு வா.
ஏனே ஒரு பொம்பளை பிள்ளை நீ ரவுடின்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
ஆமா, அசிங்கமா.
ஒரு பொம்பளை பிள்ளை எத்தனை தடவை நெஞ்சில கையை வச்சு தள்ளுது? நீ ஒரு கையை வச்சு தள்ள வேண்டியது தானே நெஞ்சில.
நீ ஓசில புழு பிள்ளைங்க பார்க்கலாம்னு ஆசைப்படுற.
ஏங்க
அவன் நெஞ்ச பிடிச்சிக்கிட்டு நான் தள்ள, அவன் செருப்படுத்திக்கிட்டு என்னை அடிக்க. ஊர்ல இருக்க பொம்பளை எல்லாம் கிழவனுக்கு எவ்வளவு ஏத்தம்னு கேட்க. ஏண்டா rascal, I am decent rowdy, தெரிஞ்சுக்க.
அப்புறம் ஏன் கண்ணு கலங்குது?
நானும் எவ்வளவு நேரம் தான் அழைக்காத மாதிரி நடிக்கிறது.
ஏன் அழுகிறிய?
அப்புறம் ஏன் கண்ணு கலங்குது?
அது வேற டிபார்ட்மெண்ட், அது வரத்தான் செய்ய.
காளி அந்த ஆட்டம் ஆடுது,
பேஸ்மெண்ட்டை கொஞ்சம் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங்கு.
ரொம்ப வீக்கு போல.
உன்னை உச்சரிக்கிறேன்.
எச்சரிக்கிறேன் ரவுடி மோர கடை வரப்ப. இத கூட ஒழுங்கா சொல்ல சொல்ல நீ.
ஏய், உன்னை பேசாம விட்டுக்கிட்டு இருக்கனால
இந்தாம்மா, உனக்கு என்ன சிரிப்பா வருதா?
நான் டென்ஷன்.
சும்மா இருப்பா நீ ஒரு லூசு.
ஏங்க என்ன பல்ல கடிக்கிறியா?
ஹலோ ஹலோ இந்தாங்க. ஹலோ அது என்னம்மா பல் இந்தாங்க.
என்னங்க
ஹலோ இந்தாங்க இருங்க. ஹலோ இந்தாங்க.
என்னடா முறைக்கிறேன்னு சிரிக்கிறா?
இதானே?
சோட்டா பீம்
யாரு முறைச்சிங்களா?
சோட்டா பீமா. ஏய்,
காளியா மாதிரியே இருக்கீங்க.
நான் என்ன காமெடி பீஸ் நினைச்சியா?
ஏ நீ காமெடி பீசுதாயா, அது உனக்கே தெரியாம இருக்க.
Terror piece. Right போ.
ஏமா
நீ தெரியாம சிரிக்கிற, என் விஷயம் உனக்கு தெரியாது.
நீ ஒரு விஷயமா
32 கேஸ் இருக்கு என் மேல.
உன் மேல கேஸ் இருக்கா?
என்ன கேசுங்க?
இப்பவே ஜாமீன்ல தான் வெளியே வந்திருக்கேன். 1.5 லட்ச ரூபா வக்கீல் கட்டி என்னை வெளியே அனுப்பிச்சிருக்காப்புல.
யாரு செருப்பை கலவண்டியா?
எது அதெல்லாம் சொல், ஒப்ப பையன் சிறை வேலை.
செருப்பு எதுவும் கலவண்டியா? வேற யார்ட்டு சில்லறையும் எடுத்துட்டியா?
ஏய், திருட்டு பையன் நினைச்சேன், பெட்டி கேஸ்ல ஒரு ஆள் நினைச்சேன் நான்.
அப்புறம் செயினா திட்டீங்களா?
அப்புறம் வேற
அதெல்லாம் நம்ம சிஷியங்க பார்த்துக்கிறேன், போற போக்கில் அடிச்சுட்டு வருவேன்.
யாரும் கொலை பண்ணதை நீ பாத்துட்டியா?
ஏய், நான் பார்த்துட்டு வர்றேன்னு நினைச்சியா?
வேற
செஞ்சுட்டு வர்றேன்.
எத
எதுன்னு கேட்டு பாரு போய்.
ஏங்க என்னங்க செஞ்சிய அப்படி? 32 கேஸ்,
அவர் சமையல் பண்ணாப்லையா?
கடைசியா நடந்துகிட்டு இருக்க கேஸ்ல வெளியில வர முடியாத சூழ்நிலை.
32வது கேஸ்ல
நாடகம் வாங்கியிருக்கனால நான் ஜட்ஜுகிட்ட வம்பா சொல்லி 5 லட்ச ரூபா என் சுய ஜாமீன் கொடுத்து வந்திருக்கேன்.
அப்படி என்னங்க பண்ணிய?
5 லட்ச ரூபா கட்டுற அளவுக்கு
ரேப்பிங் கேஸ்,
ரேப்பிங்கா?
60 வயசு கிழவியை கற்பழிச்சிருக்கேன்.
முகர கடையை பாரு, கிளவிய போய் கற்பழிச்சுட்டு பெருமையா வேற பேசிப்ப.
உனக்கு என்ன, அவட்ட போய் கேட்டு பாரு.
அந்த கிளவிடையா?
நல்ல போதை, நில கொள்ளாத போதை.
ஆ சரி.
யார அந்த கிளவியா?
செகண்ட் ஷோ, நான் தான் செகண்ட் ஷோ படத்துக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
நீங்களா?
ரோடு மங்கலா இருக்கு.
ஆ
இந்த கிழட்டு முண்டை வீட்டுக்குள்ள கரண்ட் ஆப் ஆகி பறிச்சோல, ஃபேன் ஓடலையேன்னு வாசல்ல வந்து படுத்திருக்கான்.
சரி.
படுத்த மூதேவி சேலையை விரிச்சிட்டு உள்பாவடையும் சாக்கிட்டோட மல்லாந்து கிடந்தான்.
ஆ
என் பார்வைக்கு போதையில் இருக்கவன் 16 வயது பருவ மங்கை பாவாடை தாவணியோட படுத்திருக்க மாதிரி தெரிஞ்சது.
சரி.
பாஞ்சிட்டேன்.
கேளு, கிளவி ஒன்னும் மூச்சு விடலையே, கம்முன்னு இருந்தா. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டா, ஏன் தம்பி இப்படி செய்யலாமான்னு கேட்டா.
கம்முன்னு இருந்துச்சா?
நான் டிசைன் பிடிக்கல போல இருக்குன்னு நாளைக்கு வேற மாதிரி செய்வோம்னே.
ஆமா, இன்னைக்கு முடியாதுல்ல.
கிளவி அதோட விடலை, போட்டு கோர்ட்ல கேஸ் போட்டா.
ஆ ஏங்க கேஸ் போட்டுச்சா?
வக்கீல் அடிச்சு வாதாடுறார்.
எதை அடிச்சு?
ஏன் இந்த ஆள் ஒழுங்கா செய்யலைன்னா?
கணம் கோத்தார் அவர்களே, இந்த ஈனப்பையில விடாதீங்க.
ஆ ஆ
ஏய் இழுப்பு வேண்டிய அவனை கொல்லணும்.
ஆ
Your honour, அந்த கிழவி இந்த பாடுபடுத்திருக்கான், விடக்கூடாதுங்கிறான்.
ஆ ஆ
என்னடா வக்கீல் இவ்வளவு இவ்வளவு ஆவேசமா வாதாடுறானே, என்னடா
அந்த கிளவி உன்னைய படுத்துச்சா, நீ அதை படுத்துனியா?
அதானே.
விஷயம்னு போய் பார்த்தா அப்புறம் தான் மேட்ரு தெரியுது.
என்ன மேட்ரு?
என்ன மேட்ரு?
இந்த வக்கீல் வேற யாரும் இல்லை,
ஆ
ஆ
அந்த கிழவியோட பேரன் தானா அது. அதுதான் அப்படி வாதாடி இருக்கான்.
அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க?
ஜட்ஜு தீர்ப்பு எழுத போறார்.
ஆ
இந்த ஈன நாய்க்கு 6 மாதம் கடுங்காவல் தண்டனை, 50,000 அபராதம் எழுத போனார்ல.
சரி,
ஒரு சத்தம்,
என்ன?
என்ன?
அந்த பையனை ஒண்ணும் செய்யாதீங்க.
யாரது?
யார் அது?
அந்த கழுட்டு முண்டத ஜட்ஜே குழம்பிட்டார்.
ஏயா என்ன எதுக்கு?
என்ன கேஸையும் கொடுத்து விட்டு அவனை ஒன்றும் செய்யாதீங்கிறாள். என்னம்மா ஆள் வச்சு மிரட்டினாங்களா?
ஆ
நான் பார்த்துக்கிறேன், உண்மையை சொல் அப்படின்னா கிளவி ஜட்ஜை காலை கட்டி பிடிச்சி அழுகிறான்.
அந்த ஆளும் பாக்குறாரா? ஏன்
ஏன்
ஜட்ஜ் ஐயா, அந்த அமுல் பேபியை விட்டுருங்க, நான் என் புஜ்ஜிலி மாவை விட்டுருங்க.
யார் அந்த அமுல் பேபி?
அந்த கிழவிக்கு பார்வை வேற தெரியாதா?
உஜிலி மாவு யாரு?
இல்ல
ஏம்மா எதுக்குமா அப்படி சொல்றேன்னா, ஐயா 40 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு அற்புதமான சுகத்தை காமிச்சிருக்கேன், அவனை ரிலீஸ் பண்ணுங்கன்னால ஜட்ஜு விழுந்தார் வர மட்டா மலாக்கா கீழே.
ஆ எதுக்கு அவர் விழுந்தாரு?
அந்த ஆளை 108 தூக்கிட்டு போறாங்க.
எதுக்கு அவர்?
அப்புறம் எனக்கு எங்கிட்ட தீர்ப்பு எழுது. கிழவிக்கே அந்த நிலைமைனா உன் நிலைமை.
ஏ போயாங்கிடு, சும்மா சாப்பிட்ற கிழவியை போட்டுக்கிட்டு ஏதோ பண்ணிவிட்டு வந்துட்டு நீ என்னமோ பேசுற.
ஏய் வேணா நீ ஒரு வாய்ப்பு கொடுத்து பாரு.
யாரு நான் கொடுத்தா அப்படியே நீ அப்படியே கதற கதற அப்படியே கற்பழிச்சிருப்புற மாதிரி.
சட்டையை கிழிக்க கூடாது, புது சட்டைன்னு பாக்குறேன்.
இல்லைன்னா உன் வேட்டி கிழிஞ்சு போயிடும்.
ஞாபகத்தில் வச்சுக்க, ஓடி போயிரு.
ஏன்
ஏரியா ஒரு மாதிரியான ஏரியா, போ போ.
ஆனாதான் நீ நிக்காத, நீ போயிரு, அடிச்சு கிடிச்சு போடுவாங்க, போயிரு விடு.
இந்தம்மா, அவரை பத்தி உனக்கு தெரியாது.
ஏய்
அவர் யார் தெரியுமா?
நீ ஒன்றும்
போமா.
ஏன் அந்த ஆளு என்ன அவ்வளோ பெரிய வெண்ணையா? சோத்த திங்கிறா, சோத்த விட்டு வேற எதுவும் திங்கிறானா?
ஏய், என்ன மரியாதையா பேசுமா அவரா?
அறிவுரி வச்சுக்கா, இல்லை அவுச்சு வச்சு திண்டு வந்திருக்கா.
இந்தாம்மா மரியாதையா பேசு.
நெருப்போட வச்சு கொளுத்து புரியும் கொளுத்து, உனக்கு அவ்வளோதான் மரியாதை. இழுத்து வச்சு நறுக்கி புரியா நறுக்கி. ஆமா.
முத்துராஜ், நீங்க மைக்க கீழே வைங்க.
ஆ
நீங்க எனக்கு உதவி பண்றவங்க பேர்ல ஒருத்தரையும் பண்ணிட்டு இருக்கீங்க. அவன் பேசாம தான் இருந்தான். அவர் யாருன்னு தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் பெரிய வெண்ணையாங்கிறான். இது உனக்கு தேவையா? உன்னைய நான் பாராட்டுறேன், உன்னைய மன்னிச்சு விட்டுட்டேன்,
ஏ நீ ஒன்றும் பாராட்ட வேணாம், போய் அங்கிட்டு. நீ என்ன என்ன மன்னிக்கிற?
ஓ
நான் தான் உன்னைய மன்னிக்கணும்.
உன்னை நான் மன்னிச்சுட்டேன் போ.
யோ இங்க வா, மன்னிச்சுட்டேன் போன்னு நீ எங்கே சொல்லிட்டு போய் அங்கிட்டு.
ஏறு சட்டையை பிடிக்கிறத வச்சுக்கிறாத.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணுவ?
நான் திரும்ப சட்டையை பிடிச்சேன்னு வச்சுக்க,
எங்க நீ வேணா புடிச்சு பாரு பாரு.
எங்க படிங்க பாப்பா.
பாருங்களேன்
ஏய், நீ அப்பனா இல்ல புரோக்கராயா? நீ என்னைய புடிச்சு பாரு. மகளை மகையா என்னையா?
மாமா, முத்துராஜ் மாமா, நீ தான் மாமா எனக்கு உண்மையான மாமா.
யோ, அவர் எனக்கு அப்பாயா?
உன் மகளை கூட்டி வந்து புடிச்சு பாருங்க மாப்பிள்ளன்னு சொன்னீங்களே.
எங்க கையை பிடிச்சி பார்க்க சொன்னேன்.
ஆஹா, நான் என்ன ஆட்டுக்குட்டி வாங்க வாடா வந்திருக்கேன்?
கையை பைய பிடிச்சி பாருங்க.
பைய பிடிச்சு பார்க்கலாம்,
கைய கைய
ஏய்,
கையை பிடிச்சு பார்க்கலாம்.
பைய.
என்னையா நீ ஒண்ணு என்னைய சமாதானப்படுத்த வேணாம்.
உன்னை சமாதானப்படுத்தி மன்னிச்சு விட்டேன். ஆமா, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாம்பழையா வர மக்கறேன்.
Come on tell me.
சக்க சவந்த பழம் தேனாக இனிக்கும் பழம்.
சக்கத்தை வந்த பலம் இது தேனத்தை இணைக்க பலம்
என்ன பண்றாரு அவரு?
நம்ம கை கிடைக்க கூட அப்படிதான் கிடைக்கும்.
அதுவும் சின்னதுதான் போங்க. எல்லாரும் வாங்கும் பழம் இது எனக்கு பிறந்த. எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா? எடுத்து பார்த்தா அம்மா பேச்சு பாத்தியா?
கைக்கு அடக்கமா.
கைக்கு அடக்கம் புடிச்சு பார்க்க மாட்டம்மா.
ஏய் ஒத்தரோசா, ஆணி அடிக்கிற வேலையெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறோம்.
அடிச்சேன் உள்ள போயிரும் பாத்துக்க.
அடிச்சா உள்ள போகத்தாண்டி செய்ய.
ஆமா ஆமா.
அப்புறம் நீ முழுக்கட்டின்னு தான் தெரியணும்.
ஹலோ ஹலோ, ஆணி அடிக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, இருக்கிற இடமே தெரியல ஆணி.
ஆணி அடிக்கிறதுக்கு இல்லை, இது ஜம்பரு. அடிச்சு ஓட்டையை பெருசாக்கி அதுக்கப்புறம் ஆணியை உள்ள வச்சு அடிக்கிறது.
ஓஹோ, அதுக்கப்புறம் தான்.
சும்மா விளையாட்டு இல்லை.
எப்ப பார்த்தாலும் இப்படி காமெடியா தான் அவர் பேசுவார். நீங்க அதை பத்தி பெருமையா எடுத்துக்காதீங்க.
ஒத்த ரோசா, மாம்பழம் விற்கிறியா?
என்ன
அடி மாம்பழம் விற்க வந்தா உங்க அம்மா.
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசாத. எங்க அப்பாவுக்கு கோவம் வரும்.
மிஸ்டர் ஹரிகரன், ஏங்க இவ்வளோ நேரம் நல்லா பேசுனீங்க, நல்லா
என்ன மாமா? எஸ் மாமா.
அவர் பொண்டாட்டிய பத்தி பேசாதீங்க.
பாடுனீங்க, மரியாதை கொடுத்துருந்தேன் உங்களுக்கு.
சரி,
அவங்க அம்மா பற்றி பேசுகிற மட்டும் எனக்கு கோபம் வந்துடும். அவன் சொல்லிட்டேன், அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏன் அவங்க அம்மால நீ வச்சிருக்கியா?
அவங்க அம்மா, எங்க அம்மா தாப்பா அவரை வச்சிருக்கு.
அப்புறம் அப்பா. ஐயோ, அறிவு களஞ்சியமே ரெண்டு ஒண்ணு தாண்டி. இது தெரியாம அவங்க அப்படியே கருத்து சொல்றாங்களா? அடி மாம்பழம் விற்க வந்த அம்மா உன் பழத்தடி தரியா சும்மா.
ஏய், மறுபடியும் எங்க அம்மா பத்தி பேசாத.
அடி வந்துருச்சு விடு.
என்ன நீ ரவுடிங்கிற, கை கொடுக்க மாட்டேங்கிற?
அதுக்காக இப்படியா போட்டு குளுக்குவாங்க? இதெல்லாம் பிஞ்சு கை தெரியுமா?
ரவுடிக்கே இந்த
நீ கையோட எடுத்துரு போல இருக்கு. எதையுமே நைவா டீல் பண்ணணும். நீ என்ன முரட்டடியா அடிச்சுக்கிட்டு இருக்க?
இந்தாம்மா. ஹலோ மாமியார, என் மாமனார் சொல்கிற மாதிரி செய்யுமா.
யாருக்கு யாருங்க மாமியாரு?
மெதுவா லைவா செய்யணுமா?
ஏன்னா எந்த நேரத்தில் எப்படி செய்யணும்.
எப்படி செஞ்சு
அப்புறம் போ.
மாம்பழம் வைக்காத அம்மா.
என்ன ஒரு மாசம் ஆகும் போலயே.
இப்படி எப்படி எப்படி போனா எனக்கு எரிச்சோ வந்துடும். பாத்து
என்ன பண்ணிருக்க நீ?
கரெக்டா பொசிஷன் இல்லை.
அப்பா தெரியாம பண்ணிட்டேன்பா.
வா கேட்டுக்குள்ள வா,
கோவம் வந்துடும் எனக்கு.
ஆ சரி சரி.
கேட்டுக்குள்ள வா.
அவர் சொல்ற மாதிரி செய்யுமா?
கரெக்டா
ஆ அந்த ஆளே ரொம்ப சிரமப்பட்டு
இப்படி எவ்விட்டே போற ராக்கெட் இடம் மாதிரி புருட்டு நாங்கிட்ட இறங்க போகுது.
இந்தம்மா தரு, என்ன உங்க அம்மா மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்க?
ராக்கெட்டே இறங்குதான்.
இப்படியெல்லாம் பண்ணாத. என்ன இருக்க?
ஓம்பாடா
உனக்கு குத்த தரல, என்னைய குறை சொல்லிருக்க?
யாருக்கு குத்த தெரியல?
ஆ உனக்கு தான் குத்த தரல.
எனக்கா? எனக்கா?
ஏங்க ஏன் நீங்களும் என்னைய மாதிரி தானா?
பெரிய சிவாஜி கணேசன். வா.
அப்ப உனக்கு அப்படித்தானா? Hello, mic testing.
யாரு பாலோன்னு சொல்லிட்டு இருக்கிய?
ஹலோ,
தலைவரே மைக்கு மேலே இருக்கு.
எனக்கு தெரியும், டபுள் மைக்ல பேசுறேன் நான்.
அப்பா இதுக்கு வேற மியூசிக்பா. போதும் கிச்சி கிச்சி காட்டுனது.
I love you.
Gopal, நீங்க என்ன இப்படி எனக்கு பூ கொடுக்குறீங்க?
ஆமா.
நான் உங்களுக்கு அல்வாவே கொடுக்கலாம்னு நினைச்சேனே கோபால்.
கேரட் அல்வாவா கோதுமை அல்வாவா?
நான் எந்த அல்வா கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்குவீங்கன்னு எனக்கு தெரியும். கடைசியில் உங்களுக்கு
நீ எனக்கு அல்வா கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கும் தெரியும். தெரியாதா?
என்னங்க இப்படி சொல்றீங்க?
இருக்கட்டும்.
ஹலோ
கோபால்,
உன் வயிற்றுல என் குழந்தை வளரணுங்கிறதா என்னுடைய ஆசை.
அது வயிற்றுல குழந்தை வளராதுங்க.
கோபால், நீங்க கொடுக்குற பணம் காசு, நீங்க கொடுக்குற பணம் காசெல்லாம் நான் வச்சுக்குவேன் கோபால். உங்களை வச்சுக்க முடியாதே. கர்ப்பப்பைய தானம் பண்ணிட்டேன் கோபால், தானம் பண்ணிட்டேன்.
கர்ப்ப பைய தானம் பண்ணிருக்கிய பைத்தியம், அதென்ன மஞ்ச பையா?
அது சும்மாதானே இருக்குதுன்னு தானம் பண்ணிட்டேன் கோபால்.
எனக்கிட்ட இருக்க கேரி பை.
ஐயோ, இவன் குட்டி பைய கொண்டு ஆலமரத்துல கட்டுறையும் போல இருக்கே. கேரி பைய கொடுத்து கொடுக்குறானே. கவலைப்படாதே, உனக்கு எனக்கு குழந்தைய இல்லாட்டியும் பரவாயில்ல, நீ எனக்கு குழந்தையாகும்,
பால.
ஐயோ, இந்த ஆளு விட மாட்டான் போலயே.
நான் உனக்கு குழந்தையாகும்.
அம்மா,
விடுவேன், விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நான் உன்னைய மனசார விரும்புறேன்.
நீங்க அதுலயே வச்சுக்கோங்க கோபால்.
அதுல பூ வைக்கலாம் நீ நினைக்கிறியா? நோ, உனக்கு நான் இதுல வைக்கிறேன் பாரு.
இருங்க கோபால், நீங்க உங்களுக்கு குத்த தெரியாது கோபால்.
நான் கரெக்டா இருக்கும். எனக்கு குத்த தெரியும். நான்
கோபால், உங்க லட்சணம் எனக்கு தெரியும் கோபால், உங்களுக்கு குத்த தெரியாது.
என்னை மாதிரி தானே வரேன்.
காய்ச்ச மரத்துல கல் கேவலப்பட்டவளை நம்மளை ரெண்டே அசிங்கப்படுத்துறா, நீ ஆமா ஆமாங்கிற. காய்ச்ச மரத்துல கல்லடி படத்தான் செய்யும்.
அதான் காஞ்சு போச்சே,
ஐயோ, காஞ்ச மரம் இல்ல, காய்ச்ச மரம்.
அதான் காய்ச்சி போச்சு.
உன்னை நான் மனசார விரும்புறேன், நீ என்னை விரும்புகிறாயா?
நான் விரும்புறேன்னு சொல்லியா, எனக்கு வேலை இருக்கு.
என்ன இப்படி ஆடி லவ் பண்ணுவாங்க? லவ் ஃபீலோட சொல்ல வேண்டாமா?
சரி பண்ணு, பண்ணி தொலை, என்ன பண்றது பண்ணு.
கடுப்பா பேசாத.
இப்படி சொன்னா அவ கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற ஆசையும் வராம போயிரு தெரியுமா?
இல்லைன்னா ஆசை வந்து அப்படியே பொங்குற மாதிரி போய் அங்கிட்டு. ஏன் அப்பையிலேருந்து ஜாக்கெட்டை கழட்டிக்கிட்டே வரப்பா.
2050 ஆனாலும் நீங்க என்னை நம்பவே மாட்டீங்களா? சரி பரவாயில்ல, நானே பண்றேன்.